ஆரியன் வந்து ஒரு டீசெண்டான வாட்ச் மூவி. உண்மையிலே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து இந்த படத்தில் வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்ல முடியும். ஆக்சுவலி வந்து சைக்கோ த்ரில்லர்னா என்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷன் வந்து எந்த இடத்துல சைக்கோவாக மாறினா அதுக்குள்ளே ரீசன் எப்போ ஸ்ட்ராங் ஆகுதோ அப்போ தான் அந்த படம் வந்து ஜெயிக்கும். இந்த இடத்துல சைக்கோவான ரீசன் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லைன்னு சொல்ல முடியும். மனுஷன் வந்து சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்க்குலாம் வந்து எவ்வளோ நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம், சரியான ரெஸ்பெக்டே கொடுக்குறதில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோசியல் ஒரு நல்ல நாலு கதை எழுதின ரைட்டர் வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு மரியாதையே கொடுக்குறது கிடையாது. அதே இது வந்து ஒரு சின்னதாக ஒரு வேஷம், ஒரு கோமாளி வேஷம் போட்ட வாட்டர்மெலன் சார் மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு ரெஸ்பெக்ட் ஜாஸ்தியாக இருக்குது. நீங்களே பாருங்கள், வாட்டர்மெலன் சார் வர்றாரு, ஒரு புத்தக எழுத்தாளர் வர்றாரு, யாருக்கு நீங்கள் போய் மைக்கு நீட்டுறீங்க? அதெல்லாம் வந்து தப்பு. நீங்கள் சோசியல் ஆக்டிவிட்டீஸில் உள்ளவங்களுக்கு வந்து சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும்னு உணர்த்துற படம் தான் இந்த படம். ஒரு டீசெண்டாக வாட்ச்சு, ஒரு நல்ல மெசேஜை வந்து ஸ்க்ரீன் ப்ளே வந்து சரியாக பண்ணாததுனால வந்து கன்வே ஆகாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு நல்ல ஒரு இதை வந்து மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம்.
விஷ்ணு விஷால் வந்து இதில் போலீஸாக பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி ராட்சசன் படம் பண்ணியிருந்தாங்க. ரெண்டையும் கம்பேர் பண்ணுறாங்க. உங்களுக்கு அந்த ஃபீல் தெரிஞ்சுதா உங்களுக்கு படத்தில்?
ராட்சசன் வந்து எப்போ சக்ஸஸ் ஆச்சுன்னா அதே மாதிரி தான் நான் சொல்கிறேன். சாதாரண மனுஷன் வந்து சைக்கோவாக மாறுறதுக்கு வந்து ஒரு ரீசன் வச்சுருப்பாங்க. இந்த ரீசன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அதனால நம்மளை சைக்கோ அவன் மேலேயும் வந்து பரிதாபம் வரும், அவன் கொல்ற ஸ்கூல் டாப்பர் மேலேயும் நம்மளுக்கு பரிதாபம் வரும், ரெண்டு பக்கமும் பரிதாபம் வரும். சாதாரண ஒரு சீனு ஹீரோயினும் ஹீரோவும் பேசிக்கிட்டு இருப்பாங்க, அந்த இட அந்த இடத்துல கூட நம்மளுக்கு பதட்டமாயிரும், எங்கடா அந்த இடத்துல வந்து அவன் வந்துருவானோ, வில்லன் வந்துருவானோன்னு சொல்லிட்டு. ஒரு கார் டயரை காமிக்கும் போது நம்மளுக்கு அவ்வளோ பதட்டமாக இருக்கும். ஒரு பொம்மை தான் சும்மா காம்பவுண்டு வாலில் இருக்கும், நம்மளுக்கு அப்படியே தூக்கி வாரி போடும், ஐயோ இந்த இடத்துல அவன் நிற்கிறான்னு சொல்லிட்டு. அந்த பதட்டத்தை இந்த படத்தை உருவாக்கலன்னு சொல்ல முடியும். ரொம்ப வந்து ட்விஸ்ட் அண்ட் டான்ஸ்லாம் எதுவுமே இல்லை, ஒரு சஸ்பென்ஸ் மூமெண்ட்டும் எதுவுமே இல்லை, ஓப்பன் சேலஞ்சாக விட்டாங்க. அது வந்து இந்த காலத்துக்கு எடுபடாது. அந்த நீங்கள் சொல்கிறது ரெண்டாயிரத்துக்கு முன்னாடினா ஓப்பன் சேலஞ்சை விட்டால் கூட நம்மளுக்கு கதைலாம் புரியாது. இப்போ தான் ட்ரைலரை பார்த்தோன்னே நம்ம படத்துடைய கதையை அக்குவர் அனைவராக உரிச்சிடும். அதனால் பர்சனலாக என்னை பொ என்னை பொறுத்தவரை படம் சரியாக கனெக்ட் ஆகல.
சார் செல்வராகவன்
அது இருந்தால் கூட பரவாயில்ல. நான் சொல்கிறது ஏ கண்டென்ட்டை கொடுத்து வயலன்ஸாக கொண்டாந்தா கூட சைக்கோ த்ரில்லர் வந்து ஏற்றுப்பாங்க. ஏன்னா கதையோட ஜானரே வந்து என்னென்னா சைக்கோ த்ரில்லர். அதில் ஏ கொடுத்துட்டேன், கத்தியில் குத்தி கிழிச்சு தொங்க விட்டேன், இல்லை எல்லாம் தூங்கும் போதே செத்து போயிடறாங்க அஞ்சு பேரும். அப்போ எப்படி நம்மளுக்கு வந்து ஒரு எமோஷனல் ஆகும்? அதனால் வந்து ஓகே,
படம் ரொம்ப போர் அடிக்குதுன்றீங்களா?
போர்லாம் அடிக்கல, நான் சொல்கிறது போர்லாம் அடிக்கல. படம் வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்டே நல்லா பண்ணியிருக்காங்க, எஃபெக்ட்ஸ் நல்லா போட்டிருக்காங்க, மியூசிக் நல்லா போட்டிருக்காங்க, காஸ்டிங்லாம் நல்லா போட்டிருக்காங்க, எல்லாருமே ரசிக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. அமீர் கான் பண்ண வேண்டிய ரோல் அந்த படம், அந்த ரோல் அதை கொண்டு போய் செல்வாக கொடுத்துருக்காரு. விடுவாரா அவர்? தமிழுக்கெல்லாம் அமீர் கான்லாம் தேவையில்லையா, நான் ஒருத்தன் போதும் நீ போ, எங்கள் உள்ள உள்ளவனை நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு. உண்மையிலே விஷ்ணு சாரை பாராட்டணும். இந்த கேரக்டருக்கு செல்வராகவன் சாரை செலக்ட் பண்ணது. செல்வராகவன் சாருக்கு உண்மையிலே நான் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஆடியன்ஸை வந்து பயங்கர பாராட்டு பண்ணலாம். இத்தனை படத்தை காட்டலாம். இந்த ரொம்பலாம் வந்து வில்லனோன்னு பயங்கரமெல்லாம் வரமாட்டாப்புல, ஒரு பேண்ட் ஷர்ட்டு தான் அப்படி நடந்து வர்றதும் இப்படி இப்படி நடந்து வர்றதும், அந்த எந்த இடத்துல ஹை ஸ்பீட் ஷாட் வைக்கணுமோ டேரக்டர் அந்த இடத்துல நல்லா ஹை ஸ்பீட் ஷாட் வச்சு சூப்பர் பண்ணிட்டாங்க.
த்ரில்லர் படத்துக்கு வந்து ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளே தவிர மியூசிக் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். இந்த படத்தில் மியூசிக் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
மியூசிக் வந்து என்னை பொறுத்தவரை இந்த படத்தோட ஹீரோ ஜிப்ரான் வந்து ஒரு ஹீரோ. ஃபஸ்ட்டு பத்து பதினஞ்சு நிமிஷம் படத்தை இழுத்துட்டு வந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து விஷ்ணு விஷாலோ யாருமே கிடையாது, ஸ்ரத்தா ஸ்ரீநாத்தோ கிடையாது. அந்த இடத்துல ஜிப்ரானும் செல்வராகவன் சார் தான் அந்த படத்தை தூக்கிட்டு வந்தாங்க. ஸோ அதுதான் அந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்.
சாங்ஸ் எல்லாம் பெருசாக அந்த படத்தில் எதுவும்
சாங்ஸ் தேவையில்லைங்க. அந்த மாதிரி போட்டு மொக்க பண்ணி கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணாமல் ஒரு டூயட் பண்ண போகிறேன், அது பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன், ஹீரோயினோட கட்டலில் போய்ட்டு இது பண்ண போகிறேன், எல்லா டூ கே கிட்ஸ்லாம் வரணும்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்டிமேஷன் சீன் வைக்கணும், இன்டிமேட் சீன் வைக்கணும், அதெல்லாம் எதுவுமே ட்ரை பண்ணாமல் இதுதான் சைக்கோத்தில் நான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க.
ஒரு ஒரு தடவை பார்க்கலாமா? பெருசாலாம் எனக்கு ஒன்றும் ஆப்டா இல்லை. ஆஹா ஓஹோன்னுலாம் சொல்லக்கூடாது, பார்க்கலாம் அவ்வளோதான். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்துச்சு ஆக்சுவலி.
த்ரில்லர் மூவிக்கான எலமெண்ட் எல்லாமே இருந்துச்சு படத்துல.
ப்ரோ எல்லாமே இருந்துச்சா? ஆமாம், எல்லாமே இருந்துச்சு. பட் ஆனால் ஆனால் எங்கேருந்து தான் நானும் தேடிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் ஸ்லோவாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போச்சு. செகண்ட் ஹாஃப்லேருந்து கடை பிக் ஆயிடுச்சு.
படத்தை எதுவும் கெஸ் பண்ணீங்களா இந்த இது நடக்கும்?
இல்லை, கெஸ் பண்ணுற அளவுக்கு இல்லை. அவங்க கெஸ் பண்ண அளவுக்கு தான் கொண்டு போனாங்க ஆக்சுவலாக படத்தை. எனக்கு ஏன் பிடிக்கல அப்படின்னா எனக்கு அது அதே என்னால் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை நான் தூங்கிட்டேனான்னு தெரியல.
விஷ்ணு விஷால் எதுவும் கோவமா உங்களுக்கு?
இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ப்னஸ் பண்ணியிருக்கலாம்.
படத்துல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எதுவும் இருக்கா?
எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. செகண்ட் ஹாஃப் தான் கதை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இல்லைன்னு தூங்கிடாதீங்க. செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ஸ்டோரியை கொஞ்சம் பூஸ்டப் பண்ணியிருக்கலாம். ஓவராலாக விஷ்ணு விஷால் நல்லா பண்ணியிருந்தாரு. செல்வன் செல்வனால கதை இன்னும் பூஸ்டப் ஆச்சு ஆக்சுவலாக. ஓகே, இன்னும் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணியிருக்காங்க. இல்லை, அவ்வளோ பெரிய வைலன்ஸ்லாம் இல்லை. நாங்கள் நம்ம ரெகுலராக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற அந்த ஒரு க்ரைம் இருந்துச்சு. பட் ஆனால் ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. பர்சனலாக சீன் எதுவும் கனெக்ட் ஆகலை, தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் கனெக்ட் ஆகலை. ஜென்ரல் ஆடியன்ஸாக பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் கனெக்ட் ஆகலை. ஒரு ஒரு தடவை பார்க்கலாம், டீசெண்டான மூவி. விஷ்ணு விஷால்காண்டி பார்க்கலாம். Thank you. ஆமாம், சோஷியல் மெசேஜ் மூவி தான். ஏன்னா இப்போ உள்ள ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணுறவங்கள வந்து யாருமே வந்து பெருசாக பேச மாட்டாங்க. நல்லது பண்ணுறவங்கள பெருசாக பெருசாக காமிச்சு அவங்கள சாகடிச்சு இதை பண்ணுறீங்கன்னா அப்படின்னு கேட்டால் அது ஏன் பண்ணுறீங்கன்னா நான் சொல்லுவேன். ஏன்னா க நல்லது பண்ணுறவங்க நீங்கள் செத்துட்டீங்கன்னா அது ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி கன்ஃபியூஸான ஒரு கதை ஆக்சுவலாக. அது அது நீங்கள் பாருங்களேன், நான் எதுவும் ஓப்பனாக பேச விரும்பல. Thank you. Music தான் கொஞ்சம் வருத்தம் வருத்த வருத்த வருத்தமாக இருந்துச்சு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிடலாம் மியூசிக்.
ஏன் ராட்சசன் அளவுக்கு மியூசிக் அந்த அளவுக்கு.
இல்லை, ராட்சஸ் தான் வழக்கு இல்லைங்க மியூசிக் இல்லை. நான் அதை மைண்டில் வச்சு தான் வந்தேன் ப்ரோ ஆக்சுவலி.
அவரே நேற்று வந்து போட்டிருந்தாரு, ராட்சசனை பார்த்துட்டு வராதீங்க அப்படின்னு. பட் இது டோட்டலாக வேற ஜானரு.
இது வேற டோனட் வேற ஜானர் தான் ப்ரோ. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாலே அந்த ஆடியன்ஸோட சாட்டிஸ்ஃபைட் பண்ணலையே, எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. ஒரு ஒரு தடவை பார்க்கலாம் ப்ரோ, அவ்வளோதான்.
ஸ்க்ரீன் பிளே வந்துட்டு கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக ஹேண்டில் பண்ணிக்கிறதா சொல்லி.
இல்லை ப்ரோ, ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ தான். நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இருபது நிமிஷம் கழிச்சா ஸ்டோரியை ஸ்டார்ட் ஆகும்.
ம்
அவர் வந்து துப்பாக்கி எடுத்து சுட்டு யாரும் வெளியே போகக்கூடாது அப்படிலாம் சொல்லி இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் அது மூவ் ஆச்சு. ஓகே, ஒரு ஒரு தடவை பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம்.
ஒன் டைம் Vishnu sir எப்படி பெர்ஃபார்ம் பண்ணி?
Thank you. நல்லா பண்ணியிருந்தாங்க, அருமையாக பண்ணியிருந்தாங்க, அருமையாக பண்ணியிருந்தாங்க.
செல்வராகவன் சார் அவங்க தவிர வேறு ஏதாவது மெயின் கே ரொமான் ட்ராக்ஸ் அதெல்லாம் எதுவுமே இல்லை.
பெருசாக இல்லை ப்ரோ, இல்லை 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 இல்லை,
இவ்வளோ ராவாக தான் இருக்கா அப்போ படம்?
ராவாக இருக்குது, போய் பாருங்க.
ஒரு ஆவரேஜ் த்ரில்லர் மூவி தான்.
ராட்சசனை கம்பேர் பண்ணாமல் பார்த்தா இந்த படம் பிடிக்கும். அதை கம்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டிசப்பாயிண்ட் ஆகிடும். ஓவராலாக ஒரு ஒரு யூஷுவல் த்ரில்லர் ஃபேன்ஸ்க்கான படம்.
இந்த படத்துல எல்லாரும் எப்படி ஆக்ட் பண்ணிருக்காங்க?
நல்லா பண்ணியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு செல்வராகவனோட ரோல் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். மீன் படம் முழுக்க கொண்டு வந்திருக்கலாம், ஒரு ஃபுல்ஃபில்லாக பொட்டன்ஷியல் யூஸ் பண்ணியிருக்கலாம் தோணுச்சு. அது கொஞ்சம் கம்மி பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதை தவிர்த்து பார்த்தா பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
மியூசிக்ல எப்படின்னா
மியூசிக் தான் பெரிய சோல் இந்த படத்தில். டுவோர்ட்ஸ் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மியூசிக் மட்டும் தான் பெரிய சோல்னு சொல்லலாம். அந்த படம் நல்லா பண்ணியிருக்காரு. படத்தை வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு நம்மளுக்கு கில்லரை ரிவீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கொலைகள் எப்படி நடக்கும்னு ஒரு கியூரியாசிட்டி ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா இருந்தது.
சைக்கோ த்ரில்லர் மாதிரி கொண்டு போனாங்களா இந்த படத்துல?
ஆமாம்,
ராட்சசன் படம் அளவுக்கு கொண்டு போனாங்களா இல்லை வந்து அதை விட கம்மியான்னு?
ராட்சசன் மாதிரி கம்பேரே பண்ணாத, ஒரு வயலட்டிக்கான படம் இது. வந்து அந்த அளவுக்கு ரத்தம் சாதியெல்லாம் இருக்காது. ஒரு நார்மல் யூஷுவல் த்ரில்லர் மூவி தான்.
நார்மல் இல்லை, எந்த அளவுக்கு மக்கள் வந்து கொண்டு வரும்போது நல்லா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஆமாம், ஒரு த்ரில்லர் படம் தான். அந்த த்ரில்லர் படம் பார்க்குறவங்களுக்கு பிடிக்கும். பட் ராட்சசனை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக டிசப்பாயிண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது ஒரு மாஸ்டர் பீஸ் அது. ஸோ அது அது வேண்டாம். மற்றபடி பார்த்தா நல்லாயிருக்கும். ஒரு யூஷுவல் த்ரில்லர் ஃபேன்ஸ்க்கான படம் தான்.
எவ்வளோ நான் ரேட்டிங் கொடுப்பீங்க?
ஃபைவ்க்கு டூ பாயிண்ட் செவன் ஃபைவ்.
மியூசிக்ல எப்படி?
மியூசிக் தான் பெரிய சோல் தான். கிப்ரான் மட்டும்தான் அது பெரிய சோல். அவர் அந்த மியூசிக் மட்டும் தான் படம் பெரிய டவுன்ஃபாலை பார்த்துருக்கோம். இசை ஒரு மிக முக்கியமான ஒரு பங்கு.
இந்த படத்தை என்ன மெசேஜ் சொல்லியிருக்காங்க?
மெசேஜ் ஒரு முக்கியமான மெசேஜ் தான். சொசைட்டியில் இன்றைக்கி ப்ரொஃபஷனலே சர்வீஸாக இருக்கிறவங்க, ஒரு டீச்சராக இருக்கட்டும், ஒரு எக்ஸ் மிலிட்ரி, இவங்களுக்குலாம் ஒரு உரிய மரியாதை கொடுக்கறது இல்லை. ஸோ அதை அவங்கள நம்ம கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி முடிச்சிருக்காங்க.
இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு எங்கேயாவது கனெக்ட் ஆச்சு?
படம் கனெக்ட் ஆகிற அளவுக்கு இல்லை, பட் ஒரு யூஸ்வலான சொசைட்டிக்கான மெசேஜ் தானே. ஸோ கனெக்ட் பண்ணிக்கலாம்.
உண்மையிலே சூப்பராக இருக்குது ஆர்யான் படம். விஷ்ணு விஷால் நல்லா ஆக்டிங் டெலிவர் பண்ணியிருக்காரு. ஆஹ் செல்வராகவனோட ஆக்டிங் இதுக்கு முன்னாடி நம்ம இந்த அளவுக்கு நம்ம பார்த்துருப்போமாங்கிறது தெரியல. இதில் பார்த்தா ஒரு இந்த மாதிரி படமே இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்க மாட்டோம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா விஷ்ணு விஷாலோட ஆக்டிங்கை நம்ம ராட்சசனில் ஏற்கனவே பார்த்துருப்போம். இதில் வந்து இதில் வந்து நமக்கு ராட்சசன் அளவுக்கு இல்லைனாலும், சரி ராட்சசன் அளவுக்கு இல்லை, ராட்சசனை விட இதை சூப்பராக விஷ்ணு விஷால் நல்லா பண்ணியிருக்காரு. ராட்சசனோட ஸ்டோரி வேற, இதோட ஸ்டோரி வேற, ரெண்டையும் கம்பேர் பண்ண வேணாம். பிஜிஎம்லாம் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிருக்கு நல்லாவே, ராட்சசன் அளவுக்கு இல்லைனாலும் சரி இம்பார்ட்டண்டான கேரக்டர் நல்லா கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல சோஷியல் மெசேஜை லாஸ்ட் மினிட்ல டெலிவர் பண்ணியிருக்காங்க. அதுதான் அந்த படத்தில் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு.
த்ரில்லிங் எப்படியா இருக்கு?
த்ரில்லிங் நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு. லைக் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்ததுக்கு ஒரு ஒர்த் ஃபார் எக்ஸ்பெக்டேஷன். இன்னும் சொல்ல போனால் இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் வச்சு வரல, நாங்கள் ராட்சசன் மாதிரி தான் இருக்கும்னு நினச்சி வந்தோம். இங்கே வந்து பார்த்தா டோட்டலாகவே வேற மாதிரி இருக்கு, படத்தோட இதுவே வேற மாதிரி இருக்கு. ஆர்யான்ற பேரில் ஒரு ட்விஸ்ட் இருக்கு, அது உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும், வெளியே சொல்லக்கூடாது.
ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஆக்டிங் சூப்பராக பண்ணியிருக்காரு விஷ்ணு விஷால். சொல்ல போனால் ராட்சசனை விட இதில் இன்னும் நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு பர்ஃபெக்டான இது பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு மெசேஜை சொல்லியிருக்காங்க லாஸ்ட் மினிட்ல படத்தில்.
செல்வ
வைலன்ஸ் பெருசாக இல்லை, ஃபைட் சீன்ஸ் ஒன்றோ ரெண்டோ தான் இருக்கும். ஆனால் லாஸ்ட் மினிட் அந்த ட்விஸ்ட்டுக்காக படத்தை பார்க்கலாம், அதுக்காக தான்.
செல்வராகவன் செல்வராகவன்
செல்வராகவன் வந்து பெருசாக அந்த படத்தில் நமக்கு காட்சியளிக்க மாட்டார். ஆனால் வந்து அவர் தான் இந்த படத்தில் மெயின் வில்லனாக இருப்பார். லாஸ்ட் மினிட்ல பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் அது என்ன, அவர் அவரை ஹீரோவாக ஏற்றுக்கிறதா வில்லனாக ஏற்றுக்கிறதா தானே நம்மளை யோசிக்க வச்சிருவார். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு படத்தை டெலிவர் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வருவார், அதுக்கப்புறம் படத்தில் காணாமல் போயிடுவார். அப்புறம் லாஸ்ட்ல பார்ப்பீங்க.
இல்லை, அதுவுமே சொன்னால் அந்த சஸ்பென்ஸ் த்ரில்லர் போயிடும். அதனால கான்செப்டை சொல்ல வேணாம். நம்ம ஒரு கான்செப்ட் மட்டும் சொல்லலாம். நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம பார்க்குற ஒவ்வொரு பர்சன், துப்புரவு தொழிலாளிகள் ஆளுகளாக இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம செக்யூரிட்டிஸ், இந்த மாதிரி ஒருத்தங்களை வச்சு ஒரு எடுத்துக்கக்கூடிய ஒரு படம் தான் இது. ஒரு நாலு பேரை கொன்னாதான் மனுஷங்க திரும்பி பார்ப்பாங்க அப்படிங்கிறத ஓரளவுக்கு இது பண்ணியிருக்காங்க. அதுதான்
மியூசிக் எப்படி இருக்கு?
மியூசிக்லாம் நல்லா மேட்ச் ஆயிருக்கு படத்தில்.
ஆனா முப்பது செகண்ட்னே கரெக்டா தேர்ட்டி செகண்ட்ஸ்.
ஆ
Vijay ஒவ்வொன்று சொல்ற.
நல்ல சோஷியல் மெசேஜ் இந்த படத்தில் டெலிவர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ஒரு நல்ல ஒரு டெலிவர் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லி ஆகணும். அதுதான் லாஸ்ட்டில் ட்விஸ்ட் வச்சு அதை டெலிவர் பண்ணாங்க. அங்கே தான் இந்த ஒரு இது இருக்குது.
ஓகேப்பா. நான் பார்த்துட்டு வந்தீங்க.
ஆ மேடம், இந்த சேனலை பார்த்து கொண்டு நேயர்கள் அனைவருக்கும் இனிய மனமார்ந்த வணக்கம், நன்றி. இப்போ என்ன, ராம் அப்துல்லா அப்படின்ற ஒரு திரைப்படத்தை பார்த்துட்டு வந்திருக்கேன். நிச்சயமாக இந்த படம் பார்த்துட்டு வெளில வரும்போது ஒரு துளி கண்ணீரோடு தான் வெளில வருவாங்க. லாஸ்ட்டில் சித்ரா அம்மா ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. உண்மையிலே ரொம்ப மனம் உருகிற மாதிரி இருக்குது. மூன்று சிறுவர்கள் இதை வந்து சூப்பராக நடிச்சிருக்காங்க. பூவையாரை வந்து நம்ம பாட்டு பாடி ஒரு மாதிரி க இதுவாக பார்த்துருக்கோம். இதில் வந்து முழு நேர கதாநாயகனாக நடிச்சு எல்லாரும் வாழ்ந்திருக்காரு. ராம் அப்துல்லா ஆண்டனி, அவர் ஆண்டனியாக பண்ணியிருக்காரு. உண்மையிலே இந்த திரைப்படத்துக்கு அப்புறம் அவர் நல்ல ஒரு ஃப்யூச்சருக்கு எதிர்காலம் இருக்குது. இசையும் மிரட்டியிருக்காரு சாரு. பின்னணி இசை சூப்பராக இருக்குது. அதில் மூன்று நான்கு பாடல் வருது. அந்த பாடல்கள்லாம் அருமையாக இருக்குது, தாளம் போட வைக்குது. அப்புறம் ஒளிப்பதிவு, இயக்குனர் என்னுடைய அண்ணன் ஜெயவேல் அவர்கள் சூப்பராக மிரட்டியிருக்காரு. தயாரிப்பாளர் இதுக்கெல்லாம் முக்கியமான கிளமன் சுரேஷ் சார் அவர்கள் சூப்பராக அந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காரு. அவர் ஆடியோ லான்ச்சில் ஒரு விஷயம் சொன்னார், எனக்கு பல தொழில்கள் இருக்குது, திரைப்படம் என்பது என்னோடய தொழில் இல்லை, இதில் வரக்கூடிய இது வெற்றி படமாக நீங்கள் அமைச்சு கொடுத்தீங்கன்னா இதை வரக்கூடிய பணத்தை வைத்து நான் வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா புதிய இயக்குநர்களுக்கு நான் வாய்ப்பு தருவேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒரு பெரிய சல்யூட் சார். நிச்சயமாக அது வெற்றி படமாக அமைஞ்சிருச்சு. அடுத்த படத்துக்கு தயாராகிடுங்க, எங்களை போன்ற கலைஞர்களுக்கும் ஒரு சில வாய்ப்பு வாங்கி கொடுங்கன்னு கேட்டுக்கொண்டு இந்த படம் வெற்றி வெற்றி வெற்றி. பத்துக்கு என்னுடைய மார்க் எட்டு. நிச்சயமாக நீங்களாம் வந்து பார்த்து இந்த படத்தை ஆக்குங்க இட்டு. நன்றி நன்றி. அதான் மேடம், அது ட்விஸ்ட் அது. ஆமாம் ஆமாம், அது வந்து நிச்சயமாக நீங்கள், அதான் மேடம், நீங்கள் வந்து நிச்சயமாக ஒரு நல்ல சோசியல் மெசேஜ், ஒரு பொது கருத்தை வந்து சொல்ல வருது. இன்றைய தலைமுறைகள், இன்றைய பெற்றோர்கள் நிச்சயமாக பார்க்கணும். பார்த்துட்டு அது வந்து நம்ம முகம் சுழிக்கூடிய ஒரு காட்சியும் இல்லை. சின்ன குழந்தை, பெரிய பெரிய பசங்க முதற்கொண்டு ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், தாத்தா பாட்டி எல்லாரோட வந்து ஃபேமிலியோடு வந்து இந்த படத்தை கண்டுகளிக்கலாம். ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்காங்க. கருத்து தானா கருத்து தானா இல்லை, மற்ற ஒரு சென்டிமெண்ட்டாக லவ் இருக்குது, ஒரு ஆக்ஷன் இருக்குது, நல்ல ஒரு சோசியல் மெசேஜ் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது ஒரு அனைத்தும் கலந்த ஒரு கலவையான திரைப்படம், எல்லாருக்கும் பிடித்த திரைப்படம். நிச்சயமாக பார்க்கலாம் மேடம். ஃபைக்கா ஃபைக்கு என்னுடைய மார்க் நாலு. ஓகே.
இருக்கு.
ஆ நான் ஆரியன் படம் பார்த்துட்டு வரேன். ஒரு யூனிக்கான கான்செப்ட்டு, அது அதுக்கு ஃபஸ்ட்டு அப்ரிஷியேட் பண்ணலாம் இந்த டீமை. அதே நேரத்தில் ஸ்க்ரீன் ப்ளேயில் ஒரு ஆர்டர் மாற்றிருக்காங்க. ஃபஸ்ட்டே வந்துட்டு ஆர்டர் மாற்றிருக்காங்க. ஸோ அது வந்துட்டு ஒரு போல்டான அட்டம்ப்ட்டு. என்னென்னா, சில பேர் யோசிக்கலாம் இந்த மாதிரி ஃபஸ்ட்டே ரிவீல் பண்ணதுக்கப்புறமா ஆடியன்ஸ்க்கு இன்ட்ரெஸ்ட் போயிருமோன்ட்டு. பட் அவங்க தைரியமாக பண்ணியிருக்காங்க. அதுவே ஒரு போல்டு அட்டம். பட் என்னென்னா, எனக்கு வந்துட்டு இந்த ச சீரியல் கில்லர் த்ரில்லர் ஜானருக்குன்னு என்னென்னா, அது பார்க்கும்போது பதை பதைப்பு வரும், ஒரு டென்ஷன் வரும். எனக்கு பர்சனலாக அது ஃபீல் ஆகாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுதான்.
மியூசிக்ல அப்படின்னா
மியூசிக் வந்து கிப்ரான் சார் வந்துட்டு என்னோடய ஃபேவரெட்டு. அவரோட ஒர்க்லாம் வேறு லெவலாக இருக்கும். இந்த ராட்சசன், துணிவு, விஸ்வரூபம் டூ, ஸோ அதெல்லாம் அவர் வேறு லெவலாக போட்டிருப்பார். ஸோ அவர் இந்த படத்தில் வந்துட்டு அவரோட ஒர்க்கு பயங்கரமாக இருந்துச்சு, பிளாஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அது
ராட்சசன் படம் மாதிரி இருந்துச்சா இல்லை அதை விட நல்லா இருந்ததா?
அந்த சோக கதையை ஏன் கேட்குறீங்க?
சொல்லுங்கண்ணா.
ராட்ச ஆக்சுவலாக ராட்சசன் அளவுக்குலாம் எந்த படமும் வராதுங்க. அது அவங்களுக்கே தெரியும். எப்படி ராட்சசன் வந்து ஒரு இது மார்டின் ஸ்கார்சிஸ் தான் சொல்லுவார்னு நினைக்கிறேன், this is cinema அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த ப அதுதான் ராட்சசன். அந்த அளவுக்கு ஒரு படம். அதெல்லாம் யாராலையும் பீட் பண்ண முடியாது. எந்த லாங்குவேஜில் வேணாலும் வாங்க, ஹாலிவுட்டுக்கே டஃப் கொடுக்கலாம், ஹாலிவுட் சீரியல் கில்லருக்கு த்ரில்லருக்கே டஃப் கொடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு யாராலையும் பண்ண முடியாது. பட் அந்த அளவுக்கு நான் நான் அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல, கொஞ்சம் கம்மியாக தான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ என் எக்ஸ்பெக்டேஷனும் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு இந்த படம் எனக்கு கொஞ்சம் அப்படி இருந்துச்சு.
உங்க எக்ஸ்பெக்டேஷனும் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ம்
சரி, மியூசிக்ல அப்படின்னா மியூசிக் இந்த படத்துல ஆக்ட் பண்ணவங்களா மற்றவங்களா எப்படின்னா?
ஆ மியூசிக் கேட்டிங்க. ஆக்டர்ஸ்லாம் வேறு லெவலு, எல்லா காஸ்டிங்லாம் பயங்கரமாக இருக்குது. காஸ்டிங் கிட்ட முக்கியமாக வேலை வாங்குறது, அதோட டேரக்ஷன் தான் முக்கியமாக சொல்லணும். ஏன்னா இப்போ வந்துட்டு சீன் கண்டினியூட்டி போகும்போது சில ஆக்டர்ஸ்லாம் மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது, சில எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அது மாதிரிலாம் எந்த லேக்ஸுமே இல்லை, பக்காவாக பண்ணியிருக்காங்க. டேரக்ஷன் வேறு லெவலாக இருக்குது. இந்த படத்தில் வந்துட்டு என்ன சொல்கிறது, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே பக்கா. ஒரு டிபார்ட்மெண்ட்டில் சின்ன குறை சின்ன குறைகள் இருந்துச்சு. என்னென்னா ரை ரைட்டிங்கில், ஸ்க்ரீன் ப்ளே ரைட்டிங்கில் கொஞ்சம் சீரியல் கில்லர் த்ரில்லரில் வந்துட்டு ஃபீல் பண்ண வேண்டிய டென்ஷன் கொடுக்காம போயிட்டாங்களோங்கிற மாதிரி என்னோடய ஃபீல்.
உங்களுக்கு அந்த அந்த சீரியல் கில்லர்ன்ற படத்தை சாட்டிஸ்ஃபை பண்ணலையா? இன்னும் கொஞ்சம் இன்னும் பண்ணிருக்கலாம்னு
ஏ எனக்கு ஆக்சுவலாக பண்ணலை, எனக்கு பண்ணலை, மற்றவங்களுக்கு பண்ணுமா. நான் வந்து நிறையா இந்த ஜானரில் நிறையா படம் பார்ப்பேன். ஸோ அதனால் எனக்கு பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. பட் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஃபேமிலி ஆடியன்ஸ் வரவங்க, ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு நினைக்கணும்னு ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸு, அப்புறம் பசங்க, காலேஜ் பசங்க, அந்த மாதிரிலாம் வரவங்களுக்கு இது ஓகே, ஒரு ஃப்ரெஷ்ஷான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு ரிவர்ஸ் பண்ணிட்டாங்க இதை, அதனால வந்துட்டு அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே, எவ்வளோ நான் ரேட்டிங் தருவீங்க படத்துக்கு?
நான் எல்லார்ட்டையும் அதான் சொல்லிட்டு இருந்தேன், டென்னுக்கு வந்துட்டு ஹானஸ்ட்டாக ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், சிக்ஸ் கொடுப்பேன்.
சரி, thanks.
ம் thank you.
நானா ஆரியன் ஒரு படம் ரொம்ப அழகாக இருந்தது இந்த படம். ஹாலிவுட் ரேஞ்சுக்கு கதைகள் இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் எடுக்கிறதுனால அதுக்கான படமாக தான் இதை பார்க்குறேன்.
த்ரில்லர் அந்த மாதிரி எதுவும் இருக்கு?
ஆமாம், சைக்கோபேத் படம், crime thriller, crime genre, twist and turns இது மாதிரி நிறைய இருந்தது. அது எல்லாமே ஏற்புடையதாக இருந்தது. இவ்வளோ நாளாக வில்லனை கடைசியில் சாவடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த படத்தில் நான் தான் வில்லன், ஹீரோன்னு ஒருத்தன் வருவான், எல்லா கதையும் சொல்லிட்டு அடுத்த அஞ்சு நாளில் அஞ்சு கொலை பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சுட்டுன்னு செத்துருவார். அது ஒரு ஒன்றும் இல்லைன்னு போகிறவங்களுக்கு வேறு. பட் அதை போலீஸு என்கொயரி பண்ண பண்ண அது எப்படி ட்விஸ்டெல்லாம் அவர் செத்துட்டும் கரெக்டாக கொலை நடக்குது அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமாக அழகாகவும் காமிச்சிருக்காங்க.
இந்த மூவி ஒன்லைன் ஸ்டோரி ஏதாவது சொல்லுங்களேன், எது பேஸ் பண்ணி?
இப்போ நான் சொன்னது தான் ஒன்லைன் ஸ்டோரி.
ஸோ இது வந்து இப்போ வருங்கால இளைஞர்களுக்கு ஒரு நல்ல உதாரணமான மூவியா இருக்கும்.
வருங்கால இளைஞர்களுக்கு என்ன உதாரணம்? வருங்கால இளைஞர்கள் ரசிகர்கள் பின்னாடி போகிறாங்க. ஆனால் இந்த படம் என்ன சொல்லுதுன்னா, எக்ஸ் மிலிட்ரி மேனை நீ எப்படி பார்க்குற, ரெட் ரெட் கிராஸில் நர்சிங் பண்ண அந்த லேடியை எப்படி பார்க்குற, டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கிறவங்கள நீ எப்படி பார்க்குற, இவங்களெல்லாம் நீ எப்படி பார்க்குற, இதை விட்டுட்டு ஒரு நடிகர் பின்னாடி போறியன்ட்டு அந்த நடிகரையும் சுட்டுறாரு, பின்னாடியும் சொல்கிறாங்க. ஸோ நான் அந்த மாதிரி யங்ஸ்டருக்கெலாம் நீ வந்து நீ கடந்து போகிற ஆளுங்கள்லாம் சாதித்த ஆளுங்க தான், சாதிக்கிறனே செய்யாதவங்களாம் நீ சாதனையாளர்னு பார்க்குற அப்படின்றது தான் இந்த படத்தில்.
இல்ல
ஜிப்ரானோட மியூசிக் இந்த படத்தில் ரொம்ப அருமையாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். ரொம்ப அழகான ஜிப்ரானோட மியூசிக்கு. ஜிப்ரானை நம்ம போற்ற மாதிரி மறந்துட்டோம், பாராட்ட மறந்துட்டோம், இப்படி ஒரு ஆள் இருக்கார், இவரெல்லாம் ஒரு ரவுண்டு வர வேண்டிய ஆளாச்சு அப்படின்னு நம்ம மனசு கஷ்டப்படுற அளவுக்கு இருந்ததுன்னு தான் சொல்லணும்.
சார், மூவில வைலன்ஸ் எதுவும் இருந்துச்சு அதிகமா?
இல்லை இல்லை, வயலன்ஸ்லாம் இல்லை, சைலண்ட்டாக செய்கிறது தான் வயலண்ட்டாக இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது இந்த படம்.
ஸ்டார் ரேட்டிங் ஃபைவ்க்கு எவ்வளோ சார்?
மூணு கொடுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.